வணக்கம். நீட் தேர்வை நாங்கள் ஒற்றை கையெழுத்தில் ரத்து செய்து விடுவோம் என்றும் எங்களிடம் ரகசியம் இருக்கிறது என்று பேசிய திமுகவின் முதிய சின்னவர் இப்பொழுது ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குகிறேன் என இயக்கம் என ஸ்கூல்களிலெல்லாம் போய் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இது மக்களை குழப்பும், மேலும் இதை நம்பி படிக்காமல் போய் மாணவர்கள் தற்கொலை கூட தூண்டக்கூடும் என்ற நிலையில் வழக்கறிஞர் எம் எல் ரவி என்பவர் உச்ச நீதிமன்றத்தில் இதை எடுத்து வழக்கு தொடுக்கிறார். உச்ச நீதிமன்றம் திமுகவின் கேவலமான வெறுப்பரசியலை நன்றாக சுட்டிக்காட்டி குட்டு வைத்துள்ளது. அதா இந்த இந்த வழக்கில் இது உச்ச நீதிமன்றத்தில் நீதிப நீதிபதிகள் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் கே வி விஸ்வநாத் அமர்வுக்கு அமர்வில் வந்தது. அப்பொழுது இது இப்படி கையெழுத்து இயக்கம் நடத்துவது மாணவர்களை குழப்பும் செயல் என்பதை சுட்டிக்காட்டிய பொழுது, இன்றைய மாணவர்கள் மிகவும் திறமையானவர்கள், அறிஞ அறிவு மிக கூர்மை கொண்டவர்கள். அவர்கள் இது போன்ற திமுகவின் வெறுப்பு தூண்டும் அர்த்தமற்ற நடவடிக்கைகளை புரிந்து கொள்வார்கள். எந்த ஒரு இன்றைய போட்டி சூழ்நிலையில் எந்த ஒரு தேர்விற்கும் எந்த ஒரு தகுதி அமைப்பில் சேருவதாக இருந்தாலும் அதற்கு போட்டித் தேர்வு கட்டாயம். எனவே மாணவர்கள் அதை படிப்பார்கள். திமுக செய்வது வெறும் வெட்டி வேலை, அதை மாணவர்கள் புறந்தள்ளி விடுவார்கள் என்று கூறி இந்த வழக்கை டிஸ்மிஸ் செய்துள்ளது. திமுக செய்வது வெறும் வெட்டி வேலை என்பதை உச்ச நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளதை எந்த மீடியாவும் சுட்டிக்காட்டவில்லை. நீட் தேர்வு என்பது தமிழக மாணவர்களுக்கு ஒரு மிகவும் வரப்பிரசாதமாகும். நன்கு படிக்கும் மாணவர்கள் நீட் தேர்வினால் இரண்டு பலன்கள். அதாவது அவர்கள் சிபிஎஸ்இ சேர்ந்த மாணவர்கள் என்றால் அவர்களை விட ஸ்டேட் போர்டு மாணவர்கள் அதிகம் மதிப்பெண் பெறுகிறார்கள். ஏனென்றால் ஸ்டேட் போர்டு சிலபஸில் உள்ள தே தேர்வு முறை என்பது பிக்சட் பேட்டர்ன் கொஸ்டின்ஸை வைத்து வைப்பதனால் அவர்கள் வாங்க முடிகிறது. ஆனால் மற்ற சிபிஎஸ்இ மற்றும் ஐசிஎஸ்சி படிப்பவர்களால் முடிவதில்லை. அத்தோடு இன்னொரு விஷயம், நீட் தேர்வில் அமைப்போடு இருந்த இன்னொரு கட்டாயம் என்னவென்றால், எந்த மாநிலத்தில் ஒரு கல்லூரி உள்ளதோ அந்த மாநிலத்தை சேர்ந்த உள்ளூர் மாணவர்கள் எண்பத்தைந்து சதவிகிதம் சேர்க்க வேண்டும். இதுதான் நீட் தேர்வை எதிர்க்கும் கல்வி தந்தைகளுடைய மிகப்பெரிய பிரச்சனை. நீட் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் ஐம்பது சதவிகிதம் சீட்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வரும். அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவின் மூலமாக சேரும் மாணவர்களுக்கு வருடத்திற்கு இருபது இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை ஃபீஸ் ஆகிறது. அது கிட்டத்தட்ட நான்கு வருடம் மற்றும் ஒரு வருடம் ட்ரைனிங்கோடு சேர்த்து இந்த ஐந்து வருடத்தில் ஒன்றரை கோடி ஆகிறது என அந்த ஃபியாசுதீன் என்ற மாணவர் கூறியது அனைவருக்கும் நினைவிருக்கும். எனவே இந்த ஒன்றரை கோடி மாணவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருபவர்களாக எண்பத்தைந்து சதவீதம் எடுக்க வேண்டும். இப்படி ஒன்றரை கோடி சேர்ந்து ப படிக்கக்கூடிய வசதி உள்ளவர்கள் நீட் தேர்வை பாஸ் செய்யவில்லை என்றால் அவர்கள் மருத்துவர்களாகி என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் எந்தவித கோச்சிங்கும் இல்லாமல் அரசு கல் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் கூட பாஸ் செய்கிறார்கள். அறுநூறுக்கு நூற்றி ஐம்பது மார்க் எடுத்தால் பாஸ். அதை கூட எடுக்காதவர்கள் நீட் தே மருத்துவர்களாவது தேவையில்லை. எனவே நீட் தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகள் அவசியம் என்பதை தமிழக அரசு நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்று என்பதை பரிந்துரைப்பதற்காக அமைத்த ஏ கே ராஜன் கமிட்டியில் இருந்த மார்க்சிஸ்ட் கட்சி உறுப்பினராகிய ஆகிய மருத்துவர் ரவீந்திரநாத்தை பதிவு செய்துள்ளார். எனவே நீட் தேர்வு அவசியம் என்பதை உச்ச நீதிமன்றம் திமுகவின் நீட் எதிர்ப்பு கையெழுத்து இயக்கம் என்பது வெறும் கேலிக்கூத்து என்று குட்டு வைத்துள்ளதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.